அந்நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அகீமு சுஃபூஃபகும், உங்களுடைய சஃப்புகளை சரியாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் முன்ன ஒருத்தர் பின்ன, அல்லது அந்த சஃப்பை நிறைவு செய்யாம அடுத்த சஃப்பையும் கொண்டு வரக்கூடாது. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு முசல்லிகள் தொழுகிறார்கள், தொழுகிற பொழுது அவங்களுக்கு நடுவுல ஒரு கேப் இருந்துச்சுன்னா அங்கு ஷைத்தான் வருவான். அது மட்டும் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்தார்கள், லயுஹாலிஃபன்னல்லாஹு பைன வுஜூஹிக்கும், இன்னொரு ஹதீஸிலே பைன குலூபிக்கும் என்று கூட வருகிறது. உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே இரண்டு முஃமின்கள் நடுவுல கேப் வச்சு தொழுதாங்கன்னா இரண்டு முஃமின்களுடைய உள்ளங்களுக்கு நடுவே அல்லாஹ் முரண்பாடுகளை, கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி விடுகிறான். எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் கொண்டு இன்று இஸ்லாமிய சமூகம் பிளந்து கிடக்கிறது. இந்த ஜமாத்தோடு சேர்ந்தவனோடு நான் தொழுவ மாட்டேன், அவனோடு தொழுவ மாட்டேன், இவனோட நிக்க மாட்டேன், அவனோட போக மாட்டேன்னு சொல்லி சொல்லியே நம்முடைய அந்த ஒற்றுமை என்று நாம் சீர்குலைத்திருக்கிறோம். அதற்கு காரணம் சஃப்புகள் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. பெருமானார் சொன்னார்கள், சஃப்புகளிலே நீங்கள் இடைவெளி விட்டால் அங்கு ஷைத்தானுடைய தன்னுடைய இடத்தை அமைத்துக் கொள்கிறான். அது மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளங்களுக்கு நடுவே அல்லாஹ் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி விடுகிறான். எவ்வளவு பெரிய எச்சரிக்கை தெரியுமா இது? இன்று இதை நாம் சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறோம்.